TAMIL AMMA சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு இயல் இரண்டு இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இதில் முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு இந்த இலக்கணம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான இலக்கணம் தான். உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் இன்னும் ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன், சரிங்களா? இது உங்களுக்கு முதல் நம்பர் கொடுத்துருக்காங்க. எழுத்துக்கள் முதல் எழுத்து சார்பு எழுத்துக்கள் ரெண்டு கொடுத்துருக்காங்களா? அதில் நான் பார்க்க போகிறது முதல் முதல் எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். உங்களுக்கு கேட்பாங்க எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன எழுதணும்னா எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும், அது முதல் எழுத்து சார்பு எழுத்து, அவ்வளோதான். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும், ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது முதல் எழுத்து பார்க்க போகிறோம். முதல் எழுத்து அப்படின்னா என்னன்னா, இயல் ஒன்றிலே நான் இலக்கணத்தில் நான் சொல்லியிருப்பேன். மாத்திரை மாத்திரை இது நம்ம பார்த்துருப்போம். அதில் உங்களுக்கு வந்து நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரியும், சரிங்களா? பாருங்க, உயிரெழுத்து எத்தனை வகைப்படும்னு சொன்னேன்? பன்னிரெண்டு வகைப்படும். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு வகைப்படும். மொத்தமாக இது ரெண்டையும் கவுண்ட் பண்ணுங்க, கூட்டினா மொத்தம் எத்தனை வருது? முப்பது வருது. அவ்வளோதான். உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் மொத்தமாக முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்து. இது உங்களுக்கு கேட்பாங்க, முதல் எழுத்துனா என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன எழுதணும்? உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்தும் முதல் எழுத்து அப்படின்னு நீங்கள் எழுதுனா போதும். இதை பாருங்க, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. ஏன் பிற எழுத்து தோன்றுவதற்கு இயங்குவதற்கு காரணமாக இருக்கு? நம்ம முதல் வீடியோவில் நம்ம பார்த்தோமா எப்படி உயிரெழுத்துல இப்ப பாருங்க, இக்கு கூட்டல் அ பார்க்குறோமா, அப்ப க. அப்போ உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வந்தாதான் நமக்கு உயிர்மெய் எழுத்து பிற எழுத்து நமக்கு கிடைக்குது. அதனால தான் பிற எழுத்து தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணமாக இது இருக்கு. அதனால தான் இது முதல் எழுத்து அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் தான் பார்க்க போறோம். இதுல முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள், சரிங்களா? இது வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும்னா பத்து வகைப்படும். சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். அது என்னன்னு பார்க்கலாமா? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது மாதிரி மொத்தம் பத்து வகைப்படும். இந்த நம்ம இதுல பார்க்க போறது உயிர்மை எழுத்தும் ஆயுத எழுத்தும், இந்த ரெண்டு தான் இப்ப நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அதுல முதல்ல நம்ம உயிர்மை பார்க்கலாம்.
உயிர் மெய். சரிங்களா? பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது உயிர் மெய். அப்ப உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வந்தாதான் நமக்கு உயிர்மெய் எழுத்து வரும். சரி, என்ன அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மெய்யெழுத்து இக்கு, உயிரெழுத்து அ, அப்ப ரெண்டு சேர்க்கும் போது க. அப்ப க வந்து நமக்கு உயிர்மெய் எழுத்தா வருது. அதுதான் முதல் பாயிண்ட், வேற எதுவும் இல்லை. அடுத்த பாயிண்ட் பாருங்க. உயிர்மெய் எழுத்தின் ஒ- ஒளி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்வதாக சேர்ந்ததாக இருக்கும். அப்ப உயிர்மெய் எழுத்து க சொல்லி பாருங்க, க. அப்ப இக்கு அப்படிங்கிற எழுத்து முன்னாடி அப்படியே அஹ், நம்ம உச்சரிக்கும் போது வருதா? அப்ப அந்த உயிர்மெய் எழுத்து உச்சரிக்கும் பொழுது மெய்யெழுத்தும் நமக்கு சேர்ந்தே வருது. அதனாலதான் உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் மெய்யும் உயிரும், மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் ரெண்டும் சேர்ந்து வருமா. அதான் ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது மூணாவது பாயிண்ட் பாருங்க. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒளி அஹ் ஒத்திருக்கும். வரி வடிவம்னா நம்ம எழுதுறது, இக்கு எழுதுற எழுத்து மெய்யெழுத்தை ஒத்தி இருக்குமா. நம்ம ஒலிக்கிற கால அளவு மாத்திரை, அந்த முதல் இலக்கணத்துல பார்த்தோம்ல, ஒலிக்கிற கால அளவு நம்ம பார்த்தோம்ல, அது வந்து உயிரெழுத்தை ஒத்தி இருக்குமா. வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்தி இருக்குமா. ஒலிக்கிற கால அளவு அது வந்து உயிரெழுத்தை ஒத்தி இருக்குமா. அ ஆ நம்ம பார்த்தோம்ல, அது வந்து உயிர்மெய் எழு உயிரெழுத்தை ஒத்தி இருக்கு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் முதல் எழுத்தை சார்ந்து வருவதனால இது சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அவ்வளவுதான். இதுதான் உயிர்மெய் எழுத்து. ரொம்ப எளிமையானது தான்ப்பா. அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா என்னது? ஆ அக் அக்கு தான் நம்ம ஆயுத எழுத்துன்னு சொல்றோம். இது வந்து அந்த எத்தனை புள்ளி வச்சிருப்போம்? அதுல மூன்று புள்ளி வச்சிருப்போமா? அப்ப இது மூன்று புள்ளிகளை உடையதாக தனித்து வடிவமா இருக்கும். நம்ம உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, ஆல இருந்து அவ்வு வரை சொல்லுவோம். அப்ப அஹு வந்து அந்த ஆயுத எழுத்து தனியா தானே நம்ம போடுவோம், அதனால தான் தனி வடிவம் அப்படின்னு சொல்றோம். இது பாருங்க, இதுக்கு வந்து வேறு பெயர்கள்லாம் இருக்காம். அது என்னன்னா முப்புள்ளி. ஏன்னா மூணு புள்ளி வைக்கிறோமா, அதனால முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, தனியா அஹ் அப்படிங்கிற ஆயுத எழுத்து ஒன்றுன்னு கொடுக்குறோமா, தனிநிலை அப்படி சொல்லிட்டு இதுக்கு வந்து வேறு பெயர்களும் இதுக்கு உண்டு. இது நோட் பண்ணிக்கோங்க. புள்ளிக்கு வந்து ஆயுத எழுத்தோடைய வேறு பெயர்கள், இந்த இந்த எழுத்து வேற வேறு பெயர்கள் என்னன்னு உங்களுக்கு கேட்பாங்க. வேறு பெயர்கள்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை அப்படின்னு இதுக்கு வேறு பெயர் இருக்கு. வந்து நுட்பமான ஒலிப்பு முறையா இருக்கான். அஹ் அப்படின்னு ஒரு நுட்பமான ஒலிப்பு முறை உடையதா இருக்கு. அதுக்கப்புறம் தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும். எங் அக்கு வந்து சொல்லி பாருங்க, எப்பவுமே நமக்கு வந்து தனித்து வராது.
இரு எழுத்துக்கு சாரி இரு எழுத்துக்கு இடையில தான் அஹ் அப்படிங்கிற எழுத்து வரும். சரிங்களா? இப்ப எஃது வச்சுக்கலாமா? ஏ ஏ அப்ப ஏ வந்து குறில் எழுத்து. தனக்கு நான் நான் என்ன சொன்னேன்? அக்கு வந்து இடையில வரும். அப்ப அக் அக்கன்னா வந்து இடையில வந்திருக்கு. அப்ப தூ வந்து வல்லின உயிர்மை எழுத்து, இத்து கூட்டல் உ து அப்படின்னு இந்த தூ வல்லெழுத்து வந்து கசட தபர வள்ளின்னு நம்ம சொல்லுவோம். அப்புறம் வல்லின உயிர்மை எழுத்துக்களாக நமக்கு வந்திருக்கு. எந்த அந்த அக்கு வந்து எங்க வந்திருக்கு? இடையில வந்திருக்கு. அது வந்து தனியா அக்கு அக்கனா வந்து தனி த தனியா வராது. முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்ய மெய்யெழுத்தையும் சார்ந்து இயங்குவதனால இது ஆயுத எழுத்து ஆயுத எழுத்து சார்பெழுத்தாகும்னு சொல்லுவோம். முதல் எழுத்தாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும் அப்படின்னு ஆய ஆயுத எழுத்துல வந்திருக்கு. அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான இலக்கணம் தான். இந்த இலக்கணம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.